ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் Thirukkannapuram என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ராமலிங்கேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருவாரூரிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் இத்தலம் 77வது தலமாக போற்றப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம் இது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இத்தலத்தில் அருள்பாலிக்கும் அம்மனுக்கு கருகாத்தநாயகி என்ற திருப்பெயரும் வழங்கப்படுகிறது. அதாவது இத்தலத்தின் தலவரலாற்றின்படி ஒரு சமயம் இப்பகுதியில் வசித்த ஏழை பெண்ணொருத்தி கர்ப்பமாக இருக்கும் பொழுது அவரது தாயார் வேலை நிமித்தமாக ஆற்றைக் கடந்து அக்கறைக்கு சென்று மாலையில் வீடு திரும்பும் நேரத்தில் மழையினால் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட அவரால் வீடு திரும்ப முடியவில்லை. அதே சமயம் அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி வந்து அம்பாளை வேண்ட அம்மனே அவரது தாயார் வடிவில் வந்து அப்பெண்ணுக்கு பிரசவம் பார்த்து அப்பெண் நல்லபடியாக குழந்தையை பெற்றெடுத்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. அதன் பொருட்டே இத்தலத்து அம்மனுக்கு கருகாத்த நாயகி என்ற சிறப்பு பெயரும் வழங்கப்படுவதாக அறியப்படுகிறது. இத்தலத்தை சுற்றி அமைந்துள்ள பகுதியிலிருந்து பெண்கள் சுகப்பிரசவம் வேண்டி இத்திருத்தலத்திற்கு வந்து அம்மனை வழிபடுவது ஒரு வழக்கமாகவே உள்ளது. ஸ்ரீராமர் வழிபட்ட தலமாததால் இங்கு ராமர் பிறந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்கு விசேஷ பூஜை நடைபெறுகிறது. இத்தலத்தின் சுற்றுப்பிரகார மண்டபத்தில் அகஸ்திய முனிவர் வழிபட்ட பைரவர் சிற்பமும் துர்வாச முனிவர் வழிபட்ட சிவலிங்கமும் காணப்படுகிறது. அருகிலேயே நவக்கிரக சன்னதியும் உள்ளது.
பக்தர்களின் முயற்சியாலும் அருள் கொடைகளாலும் திருப்பணிகள் நடைபெற்று புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கின்றது திருக்கோவில். திருக்கோவிலின் அருகிலேயே வசிக்கும் ஒரு தம்பதியினர் இத்தலத்திற்கு பாதுகாவலராகவும் தினமும் கோவிலை பராமரிக்கும் பணியையும் கைங்கரியமாக செய்து வருகின்றனர். நாங்கள் திருக்கோவில் தரிசனத்திற்கு சென்றிருந்த பொழுது கூட அர்ச்சகர் ஒரு கால பூஜை முடிந்து சென்றுவிட்ட நிலையில் கோவிலின் நடையை காலை 12 மணி வரை திறந்து வைத்து பக்தர்களின் தரிசனத்திற்கு உதவி செய்கின்றனர். இத்தலத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் தேவார பாடல் பெற்ற தலங்களான திருப்புகலூர், திருமருகல் மற்றும் திருச்செங்கட்டாங்குடி திருத்தலங்கள் அமைந்துள்ளது. மேலும் இத்தலத்தின் மிக அருகில் பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் Thirukkannapuram சௌரிராஜ பெருமாள் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. எனவே இத்தலத்திற்கு தலயாத்திரை செல்பவர்கள் இத்தலத்திற்கு அருகில் அமைந்துள்ள இவ்வாலயங்களுக்கும் சென்று இறைவனை வழிபட்டு இறையருள் பெற வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.